வணக்கம் நண்பர்களே, ஆர்விஎம் ஆட்டோ கன்சல்டிங், சேலம் மாவட்டம் வாழப்பாடி வட்டம் பேலூர் சிவன் கோயில் மிக அருகில் ஆர்விஎம் ஆட்டோ கன்சல்டிங். நண்பர்களே, எல்லாருக்கும் என்னுடைய நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இந்த ஜூபிட்டர் வந்து நேற்று வீடியோ போட்டிருந்தேன் நண்பர்களே. டிஎன் முப்பத்தி தொண்ணூற்றி ஒன்று T N ninety one two six eight six நேற்று வீடியோ போட்டிருந்த நண்பர்களே. அண்ணன் வந்து நம்ம வீடியோ ரொம்ப நாளாக ஃபாலோவர் அண்ணன். அண்ணன் வந்து நேற்று ஈவினிங் நைட்டே பேசியிருந்தார். இன்றைக்கி வரேன்றாரு, காலையில் வந்திருக்காரு. என்ன ஒன்று சொன்னீங்க? ஆத்தூர், சேலம் மாவட்டம் ஆத்தூர் பெத்தநாயக்கன்பாளையம். பெத்தநாயக்கன்பாளையம் தான் அண்ணன் வந்திருக்காரு. அண்ணன்ட்ட பேசலாம். வண்டி ஓட்டி ஓட்டி பார்த்தீங்களா?
ஆ, வண்டி ஓட்டி பார்த்தா நல்லா ஓடுது.
ம் ரேட்டு நீங்கள் கேட்ட மாதிரி கொடுத்துருக்கோமா?
ஆ, ரேட்டுக்கு ஏற்ற மாதிரி இவர் கொடுத்துருக்குறாரு. நாங்கள் வாங்கிட்டோம் பெத்தநாயக்கன்பாளையத்துலேருந்து வந்து.
வண்டி உங்கள் வண்டி உங்களுக்கு திருப்தியாண்ணா?
ஆ, திருப்தியாக இருக்குதுண்ணா.
பெத்தநாயக்கன்பாளையம்.
ஆ, பெத்தநாயக்கன்பாளையம்.
பெத்தநாயக்கன்பாளையத்துலேருந்து வந்திருக்காரு அண்ணன். அண்ணன் கூட நம்ம நண்பர் வந்திருக்காரு. வாண்ணா அண்ணா, வாண்ணா, நீங்கள் வாண்ணா. ஒரு அண்ணன் சொல்லுங்கண்ணா.
அண்ணா சொல்லுங்கண்ணா.
ஒரு அண்ணனோட ஃப்ரெண்டு அவர். அண்ணன் தான் கூப்பிட்டு வந்திருக்காரு.
ஆமாங்கண்ணா. வண்டி நல்லா கண்டிஷனாக இருக்குங்கண்ணா. பரவாயில்ல, நல்லா ரேட்டு நல்லா ஃபிக்ஸட் பண்ணி தராரு. வண்டி முன்ன பின்ன நல்லாயிருக்கு. வாங்க வந்து நல்லா எடுங்க, வந்து பாருங்கள். அண்ணா நல்லா முன்ன பின்ன பண்ணி தராரு. அஞ்சோ பத்தோ முன்ன பார்க்காதீங்க.
ரேட்டு பரவாயில்லையாண்ணா?
ரேட்டு பரவாயில்லைங்கண்ணா.
நான் சொன்ன ரேட்டுக்கு நீ
சொன்ன ரேட்டை விட நான் குறைச்சி தான் கொடுத்துருக்காரு அண்ணன். பரவாயில்ல, முன்ன பின்ன நல்லா பண்ணி தராரு.
வண்டி ஓட்டி பார்த்தீங்களா?
வண்டி ஓட்டி பார்த்தா நல்லா இருக்குண்ணா.
திருப்தியாக இருக்கா? மன உங்கள் மனசுக்கு நான் கேட்குறதுக்காக இல்லை, உங்கள் மனசுக்கு உண்மையாக என்ன இருக்குதோ அதை மட்டும் சொல்லுங்கள்.
திருப்தியாக இருக்குண்ணா. ஒன்றும் பிரச்சனை இல்லை இல்லைண்ணா. எங்கள் திருப்தியாக எங்கள் திருப்திக்காக நல்லா இருக்குண்ணா. எங்கள் திருப்திக்கு நல்லா இருக்குண்ணா. ஆ பரவாயில்ல, நல்லா இருக்குண்ணா. வண்டி நூறு கண்டிஷன் இல்லை. எந்த வண்டியாக இருந்தாலும் எந்த ரேட்டாக இருந்தாலும் வாங்க, முன்ன பின்ன பண்ணி தராரு. வாங்க பண்ணிக்கலாம்.
நன்றிங்கண்ணா. அண்ணன் சேலம் மாவட்டம், அவர் பெத்தநாயக்கன்பாளையம், அண்ணனோட நண்பர். ஆ, இவர் வந்து நம்ம வாழப்பாடி என்ன? ஆ, கொட்டவாடி, கொட்டவாடி. ஓகே நண்பர்களே, இந்த வண்டி சோல்ட் ஆயிருச்சு. டிஎன் தொண்ணூத்தொன்று இருபத்தாறு எண்பத்தாறு சோல்ட் ஆயிருச்சு நண்பர்களே. மறுபடியும் அடுத்த வண்டி ஆக்டிவா ஒன்று இருக்குது. ஆக்டிவா வந்து சர்வீஸில் இருக்குது நண்பர்களே. அந்த வண்டி உங்களுக்கு கேட்டிருக்கீங்க. எக்ஸல் ஹெவி டியூட்டி ரெண்டு இருக்குது. ரெண்டுமே ஒரு ரெண்டு நாள் டைம் ஆகும். வீடியோ அடுத்த வீடியோ அது வரும். வணக்கம் நண்பர்களே. எப்போவுமே நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லாரும் நல்லா இருப்போம், எப்போவுமே நல்லா இருப்போம். மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர்வி ஆட்டோ கன்சல்டிங் வேல்முருகன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.